சென்னையில அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை, இதை பத்தி அரசியல் வெங்காயம் ஏன் பேசல? கடலூர்ல ஒரு வன்னிய பெண் அக்னி சட்டிய கையில பச்சை குத்திருந்த பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமை குறித்து ஏன் நீ பேசல? இது இது இப்படியான கேள்விகள்லாம் இருக்கு. இதோட சேர்த்து பாஜகவோட பிரான்ச் மேனேஜர், தமிழ்நாட்டோட மேனேஜரா இருக்கிற அண்ணாமலையோட கேலி கூத்துகளையும் இந்த பதிவுல பார்த்துடலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். முதல்ல இந்த கடலூர் விஷயத்துக்கு வரும். அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு ஒரு குடும்பத்தோட ஒரு குடும்பம் வந்து அங்க வெக்கேஷனுக்காக சும்மா பீச்சுக்கு போயிருக்காங்க. அங்க ஒரு ஒரு பெண் வந்து திருமணமான பெண் தான், ரெண்டு குழந்தையெல்லாம் இருக்கிறதா அவங்களே சொல்லியிருக்காங்க. அந்த பெண் வந்து கையில பச்சை குத்தி இருந்திருக்காங்க. என்னதுன்னா அக்னி சட்டி, அந்த தீச்சட்டி, வன்னியர்களோட சிம்பல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தீச்சட்டியை வந்து கையில பச்சை குத்தி இருந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு அங்க நாலஞ்சு பசங்க வந்து கிண்டல் பண்ணதாகவும் ஈவ்டீசிங் பண்ணதாகவும் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. அங்க அந்த கிண்டல் பண்ணதா ஈவ்டீசிங் பண்ணப்பட்டதா இருக்கிற அந்த பசங்க வந்து ஃபுல் போதையில இருந்ததா பாதிக்கப்பட்ட, அதாவது புகார் அளிச்ச அந்த பெண்ணே சொல்லியிருக்காங்க. ஈவ்டீசிங் பண்ணியிருக்காங்க. உடனே இந்த பெண்ணோட குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்க அண்ணன்லாம் வந்து வாக்குவாதமாயிருக்கு, கைகலப்பாயிருக்கு, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்படின்னு நடந்திருக்கு. இந்த விஷயத்த வந்து சில சிலர் எடுத்து யூடியூப்கள்ல வந்து ஆ வன்னிய பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமை, சம்பவ இடத்தில் என்ன நடந்தது, வன்னியர்களே வாருங்கள், வன்னிய பெண்ணை வந்து குருவோட மகன் சந்திக்க போனார், அப்படி இப்படின்னு போட்டு ஒரு பேசு பொருளா ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. பிரச்சனை நடந்துச்சு அங்க, அது அது வந்து வன்னியர் வீட்டு பெண்ணா இருந்தாலும் சரி, இல்ல யார் வீட்டு பெண்ணா இருந்தாலும் சரி, எந்த சமூகத்தை சார்ந்த பெண்ணா இருந்தாலும் சரி, பாதிக்கப்படுறாங்களா, அப்படியான ஒரு ஈவ்டீசிங், ஒரு துன்புறுத்தலுக்கு ஏதாவது பிரச்சனைக்கு ஆளாகிறாங்களான்னா யாரா இருந்தாலும் நடவடிக்கை தேவை. அப்போ அங்க நடவ புகார் அளிச்சிருக்காங்க, பிரச்சனை பெருசா ஆகல, நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பா அந்த பெண்ணே சொல்றாங்க அவங்க எல்லாம் போதையில இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ போதையில இருந்த சில நபர்கள் செஞ்சதை போய் ஜாதி பிரச்சனையா சிண்டு முடிக்க நினைக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப தவறான செயல், தவறான வழிகாட்டுதலா அமையும். சமூக பொறுப்போட சமூக வலைதளங்கள்ல இயங்குறவங்க கொஞ்சம் நடந்துக்கணும். நாம நம்ம பேசுற விஷயமோ நம்ம இடுற தலைப்புகளோ ஒரு சமூக பதற்றத்தை, ஆ நம்ம சமுதாயம்னா அடிச்சுட்டாங்க, ஆ நம்ம சமுதாய விட்டு பெண்ணுக்கு இவ்வளோ கொடுமையா, ஆ ஜாதி வெறியோட ஒண்ணு சேருங்க, ஜாதி எல்லாம் ஒண்ணு சேருங்க, இன்னொரு ஜாதிக்கு எதிராக ஒண்ணு திரளுங்க அப்படின்னு ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்திடக்கூடாது. சட்டப்படியும் அது குற்றம். அதை முதல்ல புரிஞ்சுங்க. உங்களை கண்டுக்காம போய்கிட்டு இருக்கிற வரைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லை. நீங்க பாட்டுக்கு வியூ சேர்த்துறதுக்காக ஏதாவது தலைப்பு கொடுத்துட்டு இருக்க கூடாது. காடுவெட்டி குரு அவர்களோட மகனும் அங்க போய் பார்த்ததாவும், ஆ அவங்களுக்கு தைரியம் அவ்வளோ தைரியம் வந்துடுச்சா, நாம திருப்பி அடிக்க மாட்டோமா, நம்ம சமுதாயம் பின்னாடி இருக்கு அப்படின்லாம் அவர் போய் அங்க பேசிட்டு வந்ததெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஆனா சமுதாய ரீதியில நீங்க ஏன் இந்த பிரச்சனையை அணுகுறீங்க? அப்போ இல்லப்பா அந்த சட்டியை பார்த்து தானே அவங்க கிண்டல் பண்ணியிருக்காங்க, கிண்டல் பண்ணவங்க போதையில இருந்ததாதான் பெண்ணே சொல்றாங்கல்ல, அப்புறம் எப்படி அதை ஜாதிய பிரச்சனையா ஜாதிய மோதலா, ஆ அவங்க அடிக்க வந்தா நாம அடிக்க மாட்டோமா அப்படின்லாம் கொண்டு போறதுங்கிறது எவ்வளவு பெரிய தவறான முதிர்ச்சியற்ற செயல் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். காடுவெட்டி குருவோட மகன் வந்து ஒரு இளைஞரா இருக்காரு, அவருக்கான அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிறது இருக்கு, நீண்ட தூரம் அவர் பயணிக்க வேண்டியது இருக்கு. அப்படி இருக்கும்போது தன் தந்தை எடுத்த அதே வழியான அரசியலை தான் எடுத்து பிரபலம் அடையணும் அப்படின்லாம் நினைக்க கூடாது. ஒரு முற்போக்கு அரசியலை, ஏன்னா தன் தந்தைக்கே இந்த ஜாதி சூழ்ச்சி, இந்த அரசியல் சூழ்ச்சி, தந்தையோட உழைப்பையும் சேர்த்து ஒரு கூட்டம் எப்படி சுரண்டி தின்னுகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையாவது காடுவெட்டி குருவோட மகன் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சாவது இனிமே உண்மையான சமூக அக்கறையோட ஒரு நல்ல அரசியல் புரிதலோட சமூகத்துல பயணிச்சா மட்டும்தான் நல்ல அரசியல் எதிர்காலம் இருக்கும். இல்ல அப்படின்னா இவரோட உழைப்பையும் இன்னொருத்தர் சுரண்டி திங்கிறதுக்கும் இவரை எளிமையா மடைமாற்றம் செஞ்சு இவரை பயன்படுத்திக்கிறதுக்கும் வழி இருக்கு. அதே போல சமூக வலைதளங்கள்ல பயணிக்கிறவங்களும் சமூக அக்கறையோட பயணிக்கணும். சட்டத்திற்கு புறம்பான செயல்கள்ல ஈடுபடக்கூடாது. வெறும் வியூஸ் அப்படிங்கிற அடிப்படையில மட்டுமே தலைப்புகளை இடக்கூடாது அப்படிங்கிற பொறுப்புணர்ச்சியோட செயல்படணும். குற்றம் நடந்துச்சான்னா நடந்துச்சு, அது குற்றவாளிகள் போதையில் இருந்திருக்காங்க, புகார் அளிக்கப்பட்டிருக்கு, நடவடிக்கை போயிட்டு இருக்கு, அதோட நிறுத்திக்கணும். பாதிக்கப்பட்டது யாரா இருந்தாலும் நடவடிக்கை தேவை, ஜாதி ரீதியில அவங்களை அணுகக்கூடாது. இந்த விஷயத்துக்கு இதுதான் நம்மளோட பதில். சட்ட ரீதியிலான நடவடிக்கை போய்கிட்டு இருக்கிறதெல்லாம் எடுத்து நான் சும்மாவே இதை பத்தி பேசுறேன் பேசுறேன்னு சொல்லிட்டு எதையாவது ஒண்ணு கண்டென்ட் கிடைக்கலன்னு எடுத்து பேசக்கூடாது. அப்படி பேசுறதும் நம்மளோட வழக்கம் கிடையாது. இப்போ ரெண்டாவது விஷயத்துக்கு, அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவிக்கு நேர்ந்த விவகாரம் வந்து தவறான விஷயமா கொடுமையான விஷயமா அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை, நாம் அதுல முரண்பட போறதே இல்லை. பாதிக்கப்பட்டிருக்காங்க மாணவி, புகார் அளிச்சிருக்காங்க மாணவி, புகார் அளிச்ச உடனே மூணு மணி நேரத்துல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ புகார் அளிக்கப்பட்டிருக்கு, நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கா, குற்றவாளி அவன்தான்னு புகார் அளிக்கப்பட்ட பெண்ணாலே மாணவினாலே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. சரண கைது செய்யப்பட்ட அந்த குற்றவாளியும் குற்றத்தை ஒப்புக்கொண்டுட்டான். இதுக்கு மேல அதை அரசியல் படுத்த வேண்டிய அதை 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 வந்து ஒரு ஒரு பிரச்சாரம் பண்ண வேண்டிய தேவை எங்கேயுமே இல்லை. ஒரு சமூக கொடுமையில ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமா அரசு நடவடிக்கை எடுக்கல, ஜாதிய பிரச்சனை இருக்கு, அதுல ஜாதிய மோதல் இருக்கு, அதுல மோதல் இருக்கு, இல்ல காவல்துறை நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அதுல எங்கேயோ அரசோ அரசு எந்திரமோ செயல்படாம இருக்கு, அதுல சோசியல் இன்ஜினியரிங் ஜாதி அரசியல் அதுல இருக்கு அப்படின்னா அது குறித்து நாம பதிவிடலாம், சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம், அழுத்தம் கொடுக்கலாம், மக்கள் செய்திகளை அறிஞ்சுக்கிறாங்க, மக்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரியுது. அதனாலதான் இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம பேச தவிர்த்தோம், வேற ஒரு காரணமும் கிடையாது. இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவிக்கு நிகழ்ந்த அந்த கொடுமையை கையில் எடுத்து அண்ணாமலைங்கிற கோமாளி வந்து உடனே திமுகவை திட்டம் பேர் வழி அப்படின்ட்டு பத்திரிகையாளர்கள் முன்னாடி உட்காந்துக்கிட்டு மயிறு மட்டை அவன் இவன் வடக்கு தெற்கு இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க திமுக காரங்கன்னு கண்ணா பின்னான்னு ஒருமையில பேசியிருக்கு இந்த கோமாளி. இந்த கோமாளி ஆட்டுக்குட்டி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒருத்தனுக்கு எடுத்துட்டு வந்து மாநில தலைவருங்கிற பொறுப்பை கொடுத்தா வெறும் ஜாதி அரசியல், ஜாதி அடிப்படையிலான காரணத்துக்காக மட்டும் வேற எந்த தகுதியும் இல்லாத தருதலைக்கு தூக்கிட்டு வந்து ஒரு மாநில தலைவர் பொறுப்பை கொடுத்தா அந்த தருதலை உட்காந்துக்கிட்டு இப்படிதான் வீடியோ எடுக்கிற அரசியலையும் மிரட்டுற அரசியலையும் ஒரு கேங் அரசியலையும் பண்ணிக்கிட்டு உட்காந்து அங்கங்க பணம் மிரட்டி பணம் வாங்குறது, வீடியோ எடுத்து வச்சு இங்க அவங்கள போட்டு கொடுக்கறது, அங்க இவங்கள போட்டு கொடுக்கறதுன்னு நாடக அரசியல் நடத்திக்கிட்டு இப்படி ஒருமையில பேசிக்கிட்டு இருக்கோம் இந்த தற்குறி கோமாளி வந்து. இதுல இவர் செருப்பு போட்டு கிழிக்க மாட்டாராம். நீ தினந்தோறும் ஏசி ஏசி ரூம்லயும் ஏசியை போட்ட வீட்லயும் ஏசி போட்ட கார்லயும் ஆஹ் கட்சி அலுவலகத்திலையும் இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கிற நீ ஒரு ஒரு ஆள் நீ, ஒரு நபர் நீ. அப்படி இருக்க இந்த நபர் செருப்பு போட்டா என்ன, செருப்பு போடாட்டி என்ன, நீ என்ன காட்டு மேட்டுல நடக்க போறியா, கல்லு முள்ளுல நடக்க போறியா, இல்ல மறுபடியும் போய் கா காடுகள்ல போய் ஆடு மேய்க்க போறியா? ஐயோ செருப்பு போடல அண்ணாமலை கால் ஃபுல்லா அக்கு பஞ்சர் ஆக போகுதுன்னு பயப்படுறதுக்கு நீ செருப்பு போடுறதுனால என்ன வந்துச்சு, செருப்பு போடாததுனால இந்த சமூகத்துக்கு என்ன விளைஞ்சிட போகுது, என்ன அதனால? சவுக்கடி சவுக்கடி. நீ இந்த இந்த ஆட்டுக்குட்டியும் இந்த ஆட்டுக்குட்டியை சார்ந்த கட்சியும் இந்த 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 இந்தியாவுக்கு கடந்த பத்து பதினோரு வருடங்களுக்கு மேல செய்துகிட்டு இருக்கிற கொடுமைக்கு ஒவ்வொரு குடிமகன்கிட்டையும் சாட்டையை கொடுத்து நீ போய் நின்னேன்னா உன்னை விட அதிகமா வெளுத்து எடுத்துருவாங்க. நீயே உன்னை சாட்டையில அடிச்சுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. இந்த கோமாளித்தனத்தெல்லாம் வட இந்தியாவில் எங்கேயாவது போய் ஒருவேளை ப நீ பண்ணா, இந்த இந்த நபர் பண்ணா ஒருவேளை அது எடுபடலாம். இது தமிழ்நாடு. இதெல்லாம் தாண்டி இந்த விஷயத்தை குறித்து பேச என்ன யோகியதை இருக்கு பாஜகவுக்கு? முதல்ல இந்த கோமாளி சேர்ந்த கட்சிக்கு என்ன யோகியதை இருக்கு? ஒரு பாலியல் குறித்தான விஷயத்த, பாலியல் வன்கொடுமை சேர்ந்த இல்ல பெண்கள் பெண் விடுதலையோ பெண்கள் சார்ந்த சுதந்திரத்தையோ பெண்கள் பாதுகாப்பு குறித்தோ பேச பாஜக காரனுக்கு என்ன யோகியதை இருக்கு? ஆசிப்பா விஷயம் தொட்டு மணிப்பூர்ல இருந்து ஒவ்வொரு விஷயமும் ஏன் இந்த தற்குறி கோமாளியே வீடியோ எடுத்து பெண்களை ஆபாசமா பேசுறது, வீடியோ எடுக்க விடுறது, இப்படியான எல்லா விஷயமும் அந்த கட்சியிலே தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்குல்ல. பாஜக காரனுக்கு, ஜாதி வெறியனுக்கு, மத வெறியனுக்கு பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேச எந்த யோகியதும் கிடையாது அப்படிங்கிறத நாம இங்க பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். ஜாதி ரீதியா தான் மத ரீதியா தான் உங்களோட அக்கறையும் பாசமும் ஆதங்கமும் வரும் அப்படின்னா உங்களுக்கு உங்க யாருக்கும் எந்த சமூக கொடுமைகளையும் பேச யோகியதை கிடையாது அப்படிங்கிறத முத நீங்க புரிஞ்சுங்க. எந்த ஜாதி ரீதியான பிரச்சனைகள் நடந்தாலும், எத்தனை ஆணவ படுகொலைகள் நடந்தாலும், மலக்குழி மரணங்கள் நடந்தாலும், மனித மலத்தை மனிதனே அல்றதை பார்த்தாலும், எத்த விஷயங்கள் எத்தனை விஷயங்கள் ஜாதி ரீதியான ஒடுக்குமுறைகள், சமூக ரீதியான ஒடுக்குமுறைகள், மத ரீதியான ஒடுக்குமுறைகள் எத்தனை நடந்தாலும் அதுக்காக களத்துல நிற்கிறதும் குரல் கொடுக்கறதும் இங்க உண்மையான பெரியாரையும் அம்பேத்கரையும் மார்க்ஸையும் இந்த மாதிரியான கொள்கை தலைவர்களை தலைவர்களா எடுத்துக்கிட்டு இயக்க அரசியல்ல க பயணிச்சுக்கிட்டு இருக்கிற ஆஹ் இயக்கவாதிகள் தானே தவிர, தங்களை உண்மையான கொள்கைவாதிகளை அறிவிச்சுக்கிட்ட நபர்கள் தானே தவிர, வெறும் பொழப்புக்காக ஜாதி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற, ஜாதி கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிற, மதவாத கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிற எவனும் இங்க சமூக பதற்றத்துக்கோ சமூக குற்றங்களுக்கோ முன்ன வந்து நிக்கிறது கிடையாது. அதனால தான் ஜாதிக்கு பிரச்சனைனா நான் வந்து பேசுவேன், அதை ஒரு வாக்கு அரசியலா மாத்துவேன், அதை ஒரு அரசியலா மாத்தி பதற்றத்தை ஏற்படுத்துறவன்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகளை பேச யோகியதை கிடையாது. வெறும் கட்சி ரீதியா வாக்கு அரசியல் ரீதியா எதிர்கட்சினாலே நீங்கெல்லாம் மக்களுக்கான பிரச்சனைகளை பேசுறவங்களா ஆகிட மாட்டீங்க. என்றைக்கும் எதிர்கட்சியா மக்கள் பக்கம் நின்று மக்களுக்கான அரசியலை பேசுறது இயக்கவாதிகளே, பெரியாரியவாதிகளே, அம்பேத்கரியவாதிகளே, கம்யூனிஸ்டுகளே அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.